வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் குழந்தையும் தெய்வமும். கதைக்குள்ள போலாமா? காலிங் பெல் சத்தம் கேட்டு சுமதி கதவை திறக்கச் சென்றாள். அவள் பின்னால் குடுகுடுவென ஓடி வந்த ராகுல், அம்மா அம்மா நான் தான் கதவை திறப்பேன் என்று அடப்பிடித்துக் கொண்டு அவள் முந்தானியை பிடித்துக் கொண்டு சென்றான். உனக்கு எட்டாதுடா, இரு அம்மா திறக்கிறேன் என்று தன் மகனை பார்த்து கூறிக்கொண்டே அவள் கதவின் அருகில் செல்ல, ஆ முடியாது, நான் தான் திறப்பேன் என்று அவன் மீண்டும் அடம் பிடிக்க ஆரம்பித்தான். இதோ பாரு, வெளியில யாராவது பூச்சிக்காரங்க கூட நிப்பாங்க, அப்புறம் அவங்க உன்னை பார்த்துட்டா தூக்கிக்கிட்டு போயிடுவாங்க, பேசாம இரு என்று அவள் கதவை திறந்தாள். ராகுல் தனது தாய் கூறிய வார்த்தைகளை கேட்டு சற்று பயந்து அவள் பின்னால் ஒளிந்து நின்று கொண்டு ஆவலாக வாசலை பார்த்தான். கையில் பால் டம்ளரை வைத்துக் கொண்டு சுமதி வயதுடைய ஒரு பெண் நின்று கொண்டிருக்க, அவளுக்கு முன்னால் ராகுல் வயதுடைய ஒரு சின்ன பெண் நின்று கொண்டிருந்தாள். அவர்களை பார்த்ததும் சுமதியின் முகத்தில் சந்தேகம் தோன்ற, நீங்க என்று தயங்கினாள். நாங்க பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கோம், காலையில தான் பால் காய்ச்சினோம், இந்தாங்க என்று கையில் இருந்த பால் டம்ளரை நீட்டினாள் அந்த பெண். ஓ அப்படியா, வாங்க உள்ள வாங்க என்று கதவை நன்கு அகலமாக திறந்து அவர்களை வரவேற்றாள் சுமதி. அந்த சிறு பெண்ணை பார்த்ததும் ராகுலிற்கு சிரிப்பு வந்தது. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அவள் அருகில் சென்றான். உன் பேர் என்ன என்று கேட்டுக்கொண்டு அவள் கைகளை பற்றினான் ராகுல். அந்த பெண் திரு திருவென விழித்து கொண்டு தனது தாயை பார்த்தது. இதை பார்த்து அவளது தாய் சிரித்து கொண்டே, சொல்லுடா உன் பேர் என்ன சொல்லு என்றாள். என் பேரு சோபிதா என்றாள் வாயில் விரலை வைத்துக் கொண்டு. வாயில கை வைக்காத, அம்மா திட்டுவாங்க என்று அவள் கைகளை எடுத்து விட்ட ராகுல், என் பேர் என்ன தெரியுமா? ராகுல். சரி வா, நான் உனக்கு என்னோட டாய்ஸ் எல்லாம் காட்டுறேன். அம்மா நான் இவளுக்கு என்னோட டாய்ஸ் எல்லாம் காட்டவா என்றான் சுமதியை பார்த்து. ஓ கூட்டிட்டு போய் காட்டு ராகுல் என்றாள் சுமதி சிரித்து கொண்டு. வா போலாம் என்று அவள் கைகளை பிடித்து இழுத்தான் ராகுல். சோபிதா தனது தாயை பார்க்க, சரிடா போய் விளையாடிக்கோ என்று அவள் கூறியதும் இருவரும் உள்ளே ஓடினர். இந்த பசங்களே இப்படிதான் டக்குன்னு பழகிடுவாங்கல்ல என்று சுமதி சிரித்து கொண்டே கூற, ஆமா ஆமா என்று அவளும் சிரித்தாள். சரி உட்காருங்க, உங்க பேர் என்ன என்று கேட்டுக்கொண்டு அவளை சோஃபாவில் அமர வைத்த சுமதி தானும் அவள் அருகில் அமர்ந்து கொண்டாள். என் பேரு திவ்யா. நீங்க ஒர்க் பண்றீங்களா? இல்ல, ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஓ அப்படியா, நானும் தான். நல்ல வேளை, இதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல வந்தவங்க எல்லாம் வேலைக்கு போறவங்க தான். அதனால எனக்கு பேச்சு துணைக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. சண்டே ஒரு நாள் தான் நான் அவங்கள பார்ப்பேன். அப்ப நாங்க எங்கேயாவது வெளியில போயிடுவோம். இப்ப கவலை இல்ல, பேச்சு துணைக்கு ஆள் வந்தாச்சு.
ஆமா என்று திவ்யா சிரித்து கொண்டே வீட்டை சுற்றி பார்த்தாள். ஆமா, இது உங்க சொந்த வீடா? ஆமாங்க, இது எங்க சொந்த வீடுதான். கல்யாணம் ஆகி வரும்போதே எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டாரு. ஓ அப்படியா? ஆமா, உங்க ஹஸ்பண்ட் எங்க ஒர்க் பண்றாரு? விகேஎம் கம்பெனில ஜெனரல் மேனேஜரா இருக்காரு. ஆமா, உங்க வீட்டுக்காரு? அவர் ஆர்கேன்ற ஒரு லெதர் கம்பெனில சூப்பர்வைசரா இருக்காரு. ஓ வெரி குட். சரி, என்ன சாப்பிடுறீங்க? ஹாட்டா கோல்டா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, இப்பதான் சாப்பிட்டோம். பரவாயில்ல, மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இருங்க என்று பால் டம்ளரை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள் சுமதி. அவள் சென்றதும் வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் திவ்யா. பா, என்ன மாடர்னா கட்டியிருக்காங்க. பணம் இருந்தா எல்லா வசதியும் பண்ணிக்கலாம், இதுல என்ன இருக்கு என்று அவள் நினைத்து கொண்டிருக்கையில், அம்மா அம்மா, ராகுல் எனக்கு இந்த பொம்மையை கொடுத்தான் என்று கையில் ஒரு அழகான கரடி பொம்மையை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள் சோபிதா. எதுக்குடா செல்லம் ராகுல் கிட்ட வாங்கினா கொடுத்துட்டு, அதுதான் வீட்டுல நிறைய பொம்மை இருக்கே என்றாள் திவ்யா. இருக்கட்டும் பரவாயில்ல விடுங்க, இங்க கூட ரூம் நிறைய பொம்மைங்க கிடக்கு. அவங்க அப்பா பாக்குறதெல்லாம் பையனுக்கு வாங்கி வந்து குவிச்சிடுவாரு. ஒரு ரூம் அதுக்கே ஒதுக்க வேண்டியதா போயிடுச்சு. அவன் மட்டுமே தனியா விளையாடிட்டு இருப்பான். இப்ப அவனுக்கும் ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாச்சு என்று கூறிக்கொண்டே கையில் ஒரு ட்ரேவை எடுத்து வந்து டீப்பாய் மேல் வைத்தாள் சுமதி. அதில் இருந்த இரண்டு பூஸ்ட் கப்புகளை எடுத்து ஒன்றை ராகுலுக்கும் ஒன்றை சோபிதாவிடமும் நீட்டினாள். அதை வாங்கி கொண்ட சோபிதா, thanks aunty என்று கூறியதும், வெரி குட் சமத்து குட்டி என்று அவளை கிள்ளி முத்தமிட்டாள் சுமதி. நீங்க எடுத்துக்கோங்க என்று காப்பி கப்பை திவ்யாவிடம் கொடுத்துவிட்டு அவளும் ஒரு காப்பியை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். ஆமா திவ்யா, சாமான்லாம் எடுத்துக்கிட்டு வந்து செட் பண்ணிட்டீங்களா? ஆ, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வேலை நடக்குது. அவருக்கு லீவு இல்ல, அதனால காலையில பாலை காய்ச்சிட்டு அவருக்கு மட்டும் டிஃபனை செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்கிறேன். இவளை வச்சுக்கிட்டு செய்யறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும் என்று சிரித்தாள் திவ்யா. அப்படியா, குட்டி பொண்ணு அவ்வளவு அமக்கலம் பண்ணுவாளா என்று சிரித்த சுமதி, ஆமா உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாரும் இல்லையா என்றாள். இல்ல, எங்க அம்மா வீடு மாமியார் வீடு ரெண்டும் சிதம்பரத்துலதான். நாலு பேருமே வயசானவங்க, அதனால நாங்க அவங்கள தொந்தரவு பண்றது இல்ல. ஓஹோ, நீங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணா? இல்ல, ஒரு அக்கா இருக்காங்க, அவ திருச்சியில இருக்கா. அவருக்கும் கூட பிறந்த ரெண்டு அக்கா இருக்காங்க. ஓ, அப்ப பெரிய ஃபேமிலி தான். சொந்தமா? உம், தூரத்து சொந்தம்தான். ஆமா, உங்களோட ஃபேமிலிலாம்? நானும் சரி அவரும் சரி வீட்டுக்கு ஒரே பசங்க தான். ரெண்டு பேரோட அப்பா அம்மாவும் இங்கதான் சென்னையில இருக்காங்க, பக்கத்து பக்கத்து வீடுதான் என்று சிரித்தாள் சுமதி.
அப்ப லவ் மேரேஜா என்று திவ்யா ஆச்சரியமாக கேட்க வெட்கத்துடன் சிரித்து கொண்டே தலையை ஆட்டினாள் சுமதி. அப்படி போடுங்க, உங்களை பார்க்கும் போதே நினைச்சேன் என்று சிரித்தாள் திவ்யா. இருவரும் சற்று நேரம் கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்க இருவருக்கும் நேரம் போனதே தெரியவில்லை. கடிகாரத்தில் மணி டாங் என்று ஒலிக்க அப்பொழுதுதான் கடிகாரத்தை பார்த்த திவ்யா, அடடா மணி பதினொன்னு ஆகிடுச்சே, சரிங்க நான் போய் சமைக்கணும், அப்புறம் பார்க்கலாம் என்று எழுந்து கொண்டாள். இருக்கட்டுமே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நானே சமைச்சு கொடுத்துறேனே, இங்கே சாப்பிட்டுடுங்க என்றாள் சுமதி. பரவாயில்லங்க, அவருக்கு என் கையால சாப்பிட்டாதான் நிம்மதி, இல்லனா பட்டினி வேணா கிடப்பாரே தவிர ஹோட்டல்ல கூட வாங்கி சாப்பிட மாட்டாரு மனுஷன் என்று சிரித்து கொண்டே சோபிதாவை அழைத்தாள் திவ்யா. உள்ளிருந்து கையில் கரடி பொம்மையுடன் குடுகுடுவென ஓடி வந்த சோபிதா, அம்மா ராகுலையும் நம்ம கூட்டிட்டு போலாமா என்றாள். ஆமாம்மா, நானும் சோபிதா கூட போய் விளையாடுறம்மா என்று தனது தாயின் கையை பிடித்து இழுத்தான் ராகுல். இல்லடா கண்ணு, ஆன்ட்டி வீட்ல இன்னும் சாமான்லாம் ஏற கட்டல, அவங்களுக்கே வேலை சரியா இருக்கும், இதுல நீங்க வேற அமக்கலம் பண்ணா அவ்வளவுதான். வேணும்னா பாப்பா நீ இங்கே விளையாடிக்கோ, ராகுல் ரூம்ல ரெண்டு பேரும் விளையாடுங்க என்றாள் சுமதி. பரவாயில்ல இருக்கட்டும், அங்க வந்து ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டோம், எனக்கு ஒன்னும் சிரமம் இல்ல என்றாள் திவ்யா. இருக்கட்டும் திவ்யா, நீங்க வேலையை பாருங்க, அவளை நான் பாத்துக்கிறேன் என்றாள் சுமதி. உம் சரி, அப்ப பாப்பா பத்திரமா விளையாடிக்கோ, என்ன ஆன்ட்டியை தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்புறம் அம்மா கூப்பிட்டதும் வந்துடணும் என்றாள். சரிம்மா என்று அந்த பிஞ்சு உற்சாகமாக கூற, ஐயா ஜாலி வா சோபிதா என்று அவள் கைகளை பிடித்து தனது அறைக்கு இழுத்துச் சென்றான் ராகுல். அன்று மாலை வீட்டில் முக்கால்வாசி சாமான்களை அடுக்கி சீர் செய்த திவ்யா முகத்தை அலம்பிக் கொண்டு அக்காடா என சோஃபாவில் அமர வாசலில் வண்டி சத்தம் கேட்டு எட்டி பார்த்தாள். சேகர் வண்டியை நிறுத்திவிட்டு பேக் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். என்ன திவ்யா, எல்லாம் ஏற கட்டிட்டியா? பரவாயில்லையே. ஏமா நான் வந்து கூட ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டேனா? எதுக்கு தனியா நீயே எல்லாம் பண்ண? அதுக்கு தான் நான் பர்மிஷன் போட்டுட்டு ஓடி வந்தேன். சரி பாப்பா எங்க என்று சுற்றி பார்த்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்தான். பாப்பா பக்கத்து வீட்டுல இருக்காங்க. என்னது பக்கத்து வீட்லயா? ஆமாங்க, அங்க இவ வயசுல ஒரு பையன் இருக்கான், அவன் கூட தான் விளையாட்டிட்டு இருக்கா. பாத்தியா, அதுக்குள்ள ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாளா? ஆமா, ஒரே நாள்ல அங்க போய் விளையாடுற அளவுக்கு அங்க யார் பழக்கம் ஆனாங்க? அவங்க பேரு சுமதி, ரொம்ப நல்லா தன்மையா பேசுறாங்க. வசதி வாய்ப்புன்னு இருந்தாலும் அலட்டல் இல்ல. காலையில பால் காய்ச்சணும் இல்ல, அந்த பாலை கொடுக்க போயிருந்தேன், அப்ப பழக்கம் ஏற்பட்டது. அவங்க பையன்தான் ராகுல். ஓ அப்படியா, பாத்துமா பத்திரமா பழகு, நல்ல வசதியானங்க வேற சொல்ற.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவங்களும் மனுஷங்க தானே, வசதி இருந்தா என்ன? அதுக்கு இல்ல திவ்யா, இந்த வசதியானவங்க கிட்ட எல்லாம் நாம ஒரு எட்டு தூரமா இருக்கிறது தான் நல்லது. நானும் கேள்விப்பட்டேன், அந்த ஆள் ஏதோ கம்பெனில ஜெனரல் மேனேஜரா இருக்காருன்னு. வீடு பார்க்க வரும்போது ஹவுஸ் ஓனர் சொன்னாரு, யார்கிட்டயும் அவ்வளவா பேச மாட்டாராம். வசதி வாய்ப்புன்னு இருந்தாலே திமிரு இருக்கும் தானே, அதுக்கு சொன்னேன். எனக்கு ஒன்னும் அப்படி தெரியலீங்க, நீங்க பழகி பாருங்க, அப்பதான் தெரியும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று உள்ளே எழுந்து சென்று லுங்கிக்கு மாறினான் சேகர். இதற்குள் காம்பவுண்ட் சுவரின் ஓரம் சென்று எட்டி பார்த்து சோபிதாவை அழைத்தாள் திவ்யா. அந்த சுவர் மிகவும் உயரம் இல்லாமல் இடுப்பளவே இருந்தது. உள்ளிருந்து சோபிதா ஓடிவர அவள் பின்னாடி ராகுலும் வந்தான். சோபிதா, அப்பா வந்துட்டாருமா, வாமா என்று கைகளை நீட்டினாள் திவ்யா. ஐயா, அப்பா வந்துட்டாரா? ராகுல், எங்க அப்பா வந்துட்டாராம், நான் போறேன், நாளைக்கு நாம விளையாடலாமா என்றாள் ராகுலை பார்த்து. சரி ஓகே, அப்ப இந்த பொம்மை என்று அந்த கரடி பொம்மையை அவளிடம் கொடுத்தான் ராகுல். Thanks என்று அவனுக்கு முத்தம் கொடுத்து விட்டு தனது தாயிடம் ஓடினாள் சோபிதா. அவளை தூக்கி கொண்டு ராகுலுக்கு பாய் சொல்லு என்றாள் திவ்யா. சோபிதா ராகுலை பார்த்து பாய் என்று சொல்ல அவன் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு அழ ஆரம்பித்தான். இதற்குள் கேட் சத்தம் கேட்க திரும்பி பார்த்த ராகுலின் முகம் மாறியது. அங்கு கார் உள்ளே வந்து கொண்டிருக்க, அம்மா அப்பா வந்துட்டாரு என்று கத்தி கொண்டே சென்றான். திவ்யா சிரித்து கொண்டே சோபிதாவை தூக்கி கொண்டு உள்ளே சென்றாள். காரில் இருந்து இறங்கிய வேதாந்த் தனது மகனை வாரி அணைத்தான். என்னடா கண்ணுல தண்ணி, அழுதியா என்று அவன் கண்களை துடைத்தான். ஆமாப்பா. எதுக்குடா அழுத, உங்க அம்மா எங்க என்று அவனை தூக்கி கொண்டு உள்ளே சென்றான் வேதாந்த். அப்பா, நம்ம பக்கத்து வீட்ல ஒரு பாப்பா வந்திருக்கா, அவ பேரு சோபிதா, அவ எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டா. இவ்வளோ நேரம் அவ இங்கதான் விளையாடிட்டு இருந்தா, இப்பதான் அந்த ஆன்ட்டி கூட போயிட்டா, அதுதான் அழுதான் என்றான் ராகுல் மழலை மொழியில். அடடா, அதுக்கெல்லாமா அழுவாங்க என்று உள்ளே வந்த வேதாந்த், ஆமா யாரு சுமதி அது என்றான் தன் மனைவியை பார்த்து. அவங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்காங்க, காலையில தான் பால் காய்ச்சினாங்கன்னு வந்து பாலை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போனாங்க. அவங்க பொண்ணுதான் சோபிதா, நம்ம ராகுல் வயசுதான் அவளுக்கும். ஓ அப்படியா என்று சோஃபாவில் அமர்ந்தான் வேதாந்த். ஆமாப்பா, அந்த பாப்பாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் போய் அங்க விளையாடவா என்றான் ராகுல். அதெல்லாம் வேண்டாம் கண்ணு, அதுவே சின்ன வீடு, ரெண்டே ரூம் தான். அதுவும் இல்லாம அங்கெல்லாம் ரெண்டு மூணு புருஷங்க, நீட்னஸே இருக்காது, அப்புறம் உனக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும் என்றான் வேதாந்த். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவங்கள பார்த்தா நல்லா படிச்ச பொம்பளை மாதிரி தான் தெரியுது, டீசெண்டா தான் இருக்காங்க.
அவங்க இருக்காங்க சரி, ஆனா அந்த இடம் சரியில்லையே. வேணும்னா அந்த குழந்தைய இங்க வந்து விளையாட சொல்லு, இவனை அங்க அனுப்பாத என்றான் வேதாந்த். சுமதியின் முகம் சற்று மாறியது. சரிங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தாள். ஏய், என்ன ஒரு மாதிரி ஆகிட்ட? நான் சொன்னா கேளு, உனக்கு இதெல்லாம் புரியாது. என்னதான் இருந்தாலும் இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்க கிட்ட நாம ஒரு அளவுக்கு மேல பழகக்கூடாது. அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதை டக்குன்னு ஒரு நாள் காட்டிடுவாங்க. என்னதான் நல்லா பழகுனாலும் ஒரு பொறாம வேற இருக்கும். அதனால டக்குன்னு நம்மள காயப்படுத்திடுவாங்க. பாத்துக்க, அவ்வளவுதான் என்றான் வேதாந்த். சுமதி அமைதியாக உள்ளே சென்றாள். அன்றிலிருந்து திவ்யாவும் சுமதியும் தங்கள் கணவர்கள் ஆபீஸிற்கு சென்றதும் அந்த காம்பவுண்ட் சுவரின் ஓரம் வந்து நின்று கொண்டு பேசுவதும், மாலையில் மாடியில் துணிகளை எடுக்க வரும்போது பேசுவதும், வெள்ளிக்கிழமைகளில் கோயிலுக்கு செல்வதும் என பேசிக்கொண்டு நன்கு பழக ஆரம்பித்தனர். ராகுலும் சோபிதாவும் தங்கள் அம்மாக்கள் சந்தித்து பேசிக்கொள்ளும் போது அவர்களும் விளையாடுவதும் கதைகள் பேசிக்கொண்டு சிரிப்பதும் என மகிழ்ச்சியோடு விளையாடி கொண்டிருந்தனர். இதையெல்லாம் பார்த்து சேகரும் வேதாந்தும் அவர்கள் மனைவிகளிடம் ஏதாவது கூறிக்கொண்டிருந்தாலும் அவர்கள் அதை காதில் போட்டுக் கொள்ளாமல் இருந்தனர். அன்று காலை சேகர் காரில் ஃபைல்களை வைத்துவிட்டு காரை எடுக்க கதவை திறந்தான். அந்த நேரம் பக்கத்து வீட்டில் சேகர் வெளியே வந்து வண்டியை ஸ்டார்ட் செய்ய இருவரின் பார்வையும் ஒரே சமயம் காம்பவுண்ட் சுவரை பிடித்து கொண்டு விளையாடி கொண்டிருந்த ராகுல் சோபிதாவின் பேரில் சென்றது. அந்த சுவரின் ஓரம் பிடித்து கொண்டு அதில் ஏற ராகுல் முயற்சி செய்து கொண்டிருக்க அவன் தலையில் கீழிருந்து மண்ணை எடுத்து போட்டு கொண்டு சிரித்து கொண்டிருந்தாள் சோபிதா. வேதாந்த் கடகடவென ஓடி வந்து ராகுலை தூக்கினான். நேத்து தானே சொன்ன இங்கெல்லாம் வந்து நிக்க கூடாதுன்னு, பாரு மேலெல்லாம் மண்ணை போட்டுக்கிட்டு, ச்சே குழந்தை எப்படி வளர்த்திருக்காங்க பாரு, ஒரு டீசன்ட் டிசிப்ளின் இல்லாம என்று கூறிக்கொண்டு சேகரை முறைத்து கொண்டு ராகுலை உள்ளே அழைத்து சென்றான் வேதாந்த். சேகரும் இதற்குள் ஓடி வந்து சோபிதாவை உள்ளே தூக்கி சென்று தொப்பென்று சோஃபாவில் அமர வைத்தான். அவள் ஓ என்று அழ ஆரம்பிக்க, என்னங்க எதுக்கு குழந்தைய தூக்கி வந்து இப்படி போடுறீங்க என்றாள் திவ்யா அலறிக்கொண்டு. ஆ, இவ பண்ண வேலைக்கு என்று அவளை அடிக்க பாய்ந்தான் சேகர். குழந்தை பயந்து நடுங்கியது. அவன் கைகளை பிடித்து இழுத்த திவ்யா, என்னங்க என்ன ஆச்சு என்று பதறினாள். என்ன ஆச்சா? அந்த திமிரு பிடிச்சவன் இருக்கானே. யாருங்க? அதுதான் அந்த பக்கத்து வீட்டு புது பணக்காரன். என்னவோ அவன் பையன் தலையில குழந்தை மண்ணாவாரி போட்டுட்டான்னு என்ன பேச்சு பேசிட்டு போறான். ஏன் இவெல்லாம் அப்படி விளையாடாமலா வளர்ந்துட்டான்? திமிரு பிடிச்சவன், எல்லாம் பணம் இருக்கிற திமிரு. அவனும் அவன் பார்வையும் நம்மெல்லாம் பார்த்தா இளக்காரன் அவனுக்கு. அப்படிதான் போன வாரம் வண்டி எடுக்கும் போது அவனும் காரை எடுத்தான். எதர்ச்சியா அவனை பார்த்துட்டேன். சரி பக்கத்து வீடு பார்த்துட்டு எப்படி சும்மா முகத்தை திருப்பிக்கிறதுன்னு லேசா சிரிச்சேன். உடனே முகத்தை டக்குன்னு திருப்பிக்கிட்டு போயிட்டான்.
என்ன பார்த்தா அவன் வீட்டு வேலைக்காரன் மாதிரி தெரியுதா? நான் ரோஷக்காரன், என் சொந்த கால்ல நிக்கிறேன். ஊர்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு சொந்தமா நானே வேலையை தேடிக்கிட்டு பாடுபட்டு உழைச்சி என் கூட பிறந்தவங்கள கரை சேர்த்துட்டு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவனை போலவா வீட்டுக்கு ஒத்த பிள்ளையா எந்த கஷ்டமும் தெரியாம அப்பா முதுகுல ஏறி உக்காந்து சோகமா வளர்ந்தேன் என்று பொறுமினான் சேகர். என்னங்க, எதுக்கு இந்த சின்ன விஷயத்துக்கு ஏதேதோ பேசுறீங்க? ஆமா, நான் பேசுறது எல்லாம் உனக்கு அப்படிதான் தெரியும். இதோ பாரு திவ்யா, நான் சொல்ல சொல்ல நீ கேட்க மாட்டேன்ற. என்னதான் இருந்தாலும் பணக்காரங்க ஒரு நாள் அவங்க திமிர்த்தனத்தை காட்டுவாங்க. அது போகட்டும், நீ இவ்ளோ நல்லா பழகுறியே அந்த பொம்பளை சுமத்தி கிட்ட, அவங்க என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா? இல்ல அந்த பையன் ராகுல தான் நம்ம வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்களா சொல்லு? நீதான் என்னவோ பிச்சைக்காரன் பொண்டாட்டி மாதிரி அவங்க வீட்டுக்கு குழந்தைய தூக்கிக்கிட்டு பேசுறதுக்கு ஓடுற. இதுலயே தெரியல அவங்க திமிர. அவங்க எல்லாம் எப்பவுமே அவங்க காலடியில தான் நம்மள வச்சுக்கிட்டு இருப்பாங்க என்று ஆவேசமாக வெளியே சென்றான் சேகர். அவன் சென்றதும் குழந்தையை சமாதானம் செய்து தூங்க வைத்து சற்று நேரம் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தாள் திவ்யா. பக்கத்து வீட்டில் கார் புறப்படும் சத்தம் கேட்டதும் திவ்யா எழுந்து வெளியே எட்டி பார்க்க அங்கு சுவர் ஓரம் நின்று கொண்டிருந்த சுமதி திவ்யாவை பார்த்தாள். திவ்யா, ஒரு நிமிஷம் என்றாள் தயங்கிக் கொண்டு. திவ்யா அமைதியாக வெளியே செல்ல, காலையில பாப்பா ராகுல் தலையில மண்ணை கொட்டிட்டாளாம், அதுக்கு எங்க வீட்டுக்காரு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. அவரு கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், ஏதாவது டக்குன்னு பேசிடுவாரு. அதனால உங்க சார் ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாரு என்று தயங்கினாள் சுமதி. இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்று திவ்யா அமைதியாக கூற, ஆமா பாப்பா எங்க என்றாள் சுமதி. அவ அழுதுட்டு தூங்கிட்டா. அடடா, அவளை அடிச்சிட்டாரா? குழந்தைங்கன்னா அப்படிதானே, சரி போகட்டும், அவ எழுந்ததும் அவளை வீட்டுக்கு அனுப்புங்க என்றாள். பரவாயில்ல, ராகுல வேணும்னா இங்க வர சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். இல்லைங்க, அவங்க அப்பா அவனை யார் வீட்டுக்கும் அனுப்பி பழக்கம் இல்ல. அவர் வரும்போது பையன் கண் எதிர்க்க இருக்கணும், இல்லைன்னா என்னதான் திட்டுவாரு. அவ வேற பாப்பாவோட நல்லா பழகிட்டான், இப்ப கூட உள்ள ஒரே அழ. திவ்யாவின் முகம் மாறியது. அவரு சொன்னது சரிதான், இவ்வளோ நல்லா பழகுறாளேன்னு நினைச்சா அவரு சொன்னது போலதான் திமிரா பேசுறா. நாம மட்டும் பொம்பளை குழந்தைய அங்க அனுப்பணுமா, ஆனா இவளோட பையனை இங்க அனுப்ப மாட்டாளாம். இவங்க பணக்கார புத்திய காட்டுறாளே என்று மனதில் கருவிய திவ்யா, இல்ல சுமதி, சோபிதா அப்பா கூட அப்படிதான். அவருக்கு தன்னோட குழந்தைய யார் வீட்டுக்கும் விளையாட அனுப்புறது பிடிக்காது, திட்டுவாரு. ஏதோ அன்னைக்கு ஒரு நாள் விளையாடி பழகிட்டாங்களேன்னு அனுப்புனேன், அதுக்கே என்ன திட்டினாரு என்றாள். சுமதியின் முகம் மாறியது. சரி திவ்யா, நாளைக்கு கோவிலுக்கு வர்றீங்களா என்றாள் மெதுவாக. பார்க்கலாம், அவருக்கு நாளைக்கு லீவு, நாங்க வெளியில போறோம், ஒருவேளை அவரே கூட கோவிலுக்கு கூட்டிட்டு போவாரு.
சரி, அப்ப நான் வர்றேன். ஆ ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், குழந்தைங்களை கொஞ்சம் கிளீன் ஹேபிட் சொல்லி வளர்க்கணும், பாத்துக்கோங்க என்று சென்று விட்டாள். திவ்யாவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அன்றிலிருந்து அவள் சுமதியிடம் பேசுவதை தவிர்த்து வந்தாள். சுமதியும் அவளிடம் பேச எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவள் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொள்ள அவளுக்கும் கோபம் வர இருவரும் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல ஆரம்பித்தனர். இதனால் குழந்தைகள் இருவருமே நடுவே தவித்துக் கொண்டிருந்தனர். காம்பவுண்ட் சுவர் ஓரம் தினமும் வந்து நின்று கொண்டு ராகுல் சோபிதாவை அழைத்து கொண்டிருந்தான். ஆனால் சோபிதாவை வெளியே விடாமல் திவ்யா உள்ளேயே வைத்துக் கொள்ள கத்தி கத்தி ஏமாந்து அழ ஆரம்பித்த ராகுலை வேகமாக ஓடி வந்து அடித்து இழுத்துச் சென்றாள் சுமதி. அன்று காலை சோபிதாவை தேடிக்கொண்டு வெளியே வந்த திவ்யா அவள் காம்பவுண்ட் ஓரம் நின்று கொண்டு எட்டி எட்டி பார்ப்பதும் அந்த பக்கம் இருந்த ராகுல் அவளை பொம்மையால் அடிப்பதையும் பார்த்தாள். கடகடவென ஓடி வந்து அவளை தூக்கிய திவ்யா, உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன் அந்த பையன் கூட சேராதன்னு, பாரு அவன் உன்னை எப்படி அடிக்கிறான், புள்ளைய வளர்த்திருக்காங்க பாரு எப்படி என்று திவ்யா கத்த, இதற்குள் சத்தம் கேட்டு அங்கு வந்த சுமதி, என்ன என்ன பேசுறீங்க, லிமிட்டோட பேசுங்க. ஆ லிமிட்டு அன்லிமிட்டு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். அன்னைக்கு என்னவோ என் பொண்ணு அவன் தலையில மண்ணை கொட்டினதுக்கு டீசென்ட் டிசிப்ளின்னு பேசுனீங்க. இப்ப உங்க பையன் என் பொண்ணை போட்டு இந்த பொம்மையெல்லாம் அடிக்கிறானே, இப்படிதான் ஊரார் வீட்டு பிள்ளைங்களை அடிக்க கத்து கொடுப்பீங்களா ரவுடி மாதிரி என்றாள் திவ்யா சீறிக்கொண்டு. என்ன விட்ட ரொம்ப பேசுறீங்க, குழந்தைய பார்த்து ரவுடி அது இதுன்னு. இதுக்குதான் எங்க வீட்டுக்கார அப்பவே சொன்னாரு தராதரம் தெரிஞ்சு பழகணும்னு, நான் தான் கேட்கல என்று ராகுலை உள்ளே இழுத்துச் சென்றாள். நான் வரமாட்டேன், சோபிதா கூட தான் விளையாடுவேன் என்று அவன் பிடிவாதம் பிடிக்க சோபிதாவும் நான் வரமாட்டேன், என்னை விடுங்க என்று தனது தாயிடம் அடம் பிடித்தாள். அவள் கையில் இருந்த ராகுலின் பொம்மையை வாங்கி வீசி எறிந்த திவ்யா அவளை தூக்கி கொண்டு கடகடவென உள்ளே சென்றாள். அன்று மாலை வாசலில் கார் ஹார்னம் சத்தம் கேட்டு கதவை திறந்த சுமதி அலறினாள். தலையிலும் காலிலும் கட்டு போட்டு வேதாந்த் காரில் இருந்து இறங்க அவனை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு உள்ளே வந்தான் சேகர். இதை பக்கத்தில் இருந்து பார்த்த திவ்யாவும் பதறிக்கொண்டு ஓடி வந்தாள். வேதாந்தை பார்த்த சுமதி, என்னங்க என்னாச்சு என்று அலறிக்கொண்டு அவனை பிடித்து கொண்டாள். ஒன்னும் இல்ல, வா உள்ள சொல்றேன் அப்புறமா என்று வேதாந்த் அவளை பார்த்து கூற அருகில் இருந்த சேகரையும் உள்ளே அழைத்தான். அவனை இருவரும் கைத்தாங்கலாக பிடித்து உள்ளே சோஃபாவில் அமர வைக்க இதற்குள் திவ்யாவும் அங்கு ஓடி வந்தாள். சுமதி, இன்னைக்கு எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. சார் தான் வந்து என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் கிட்ட இருந்து பாத்துக்கிட்டாரு என்றான் வேதாந்த் சுமதியை பார்த்து கொண்டு. அவனை நிமிர்ந்து பார்த்த சுமதி, அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா என்றாள் அழுது கொண்டு. சிஸ்டர் என்ன இது? சார் முழுசா சொல்லல, அவருதான் என்னை இன்னைக்கு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தினாரு என்றான் சேகர். திவ்யாவும் சுமதியும் அதிர்ந்து அவனை பார்க்க, என்னங்க சொல்றீங்க என்றாள் திவ்யா. ஆமா திவ்யா, இன்னைக்கு ரோட்ல நல்லா குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு பசங்க வேகமா வண்டியில வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வயசானவரு கிராஸ் பண்ண ரோடு ஓரமா நின்னுட்டு இருந்தாரு. அந்த பசங்க அவர் மேல இடிச்சிட்டாங்க. அங்க கடையில பழம் வாங்கிட்டு இருந்தேன்னா அதை பார்த்துட்டு அங்க போய் அந்த பசங்களை திட்டினேன். உடனே அவங்க என்ன அடிக்க வந்தாங்க. அப்ப சார் தான் அங்க வந்து என்ன அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தினாரு. அதுல ஒரு பையன் அங்கிருந்த இரும்பு ராடால சார அடிச்சுட்டு ஓடிட்டான். அவர் அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு. அப்புறம் நான் தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன். அந்த பசங்களை போலீஸ் வந்து புடிச்சிட்டாங்க. சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா அவங்க இந்நேரம் என்ன நல்லா அடிச்சு போட்டு போயிருப்பாங்க என்றான் சேகர் வேதாந்தை நன்றியுடன் பார்த்து கொண்டு. இதனால என்ன இருக்கு, நாம பக்கத்து பக்கத்துல இருக்கோம், தெரிஞ்சவரு இந்த உதவி கூட செய்ய மாட்டேனா? ஆனா என்ன அவங்க அடிச்சுட்டு போனதும் நீங்க பதறிட்டீங்களே, அதை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன் என்றார் வேதாந்த். லேசாக சிரித்த சேகர், சார் நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். பணக்காரங்களா திமிரு பிடிச்சவங்க அது இதுன்னு என்னென்னவோ நினைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சார் என்றான் சேகர் வேதாந்தின் கைகளை பிடித்து கொண்டு. நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை பார்க்கும் போதெல்லாம் நான் ஏதோ யோசனையோடவோ இல்ல டென்ஷன்லோ இருந்துருவேன். உங்ககிட்ட சரியா பேச முடியாம போயிடுச்சு. அதனால நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. சாரி சார் என்றான் வேதாந்த். திவ்யா என்னை மன்னிச்சிடுங்க என்று சுமதி அவள் கைகளை பிடித்து கொள்ள, என்ன சுமதி, நாம எப்படி பழகிட்டு இருந்தோம், ஏதோ சின்ன குழந்தைங்க சண்டை நம்மளை இந்த அளவுக்கு ஆக்கிடுச்சு என்றாள் திவ்யா கண்களை துடைத்து கொண்டு. ஆமா குழந்தைங்க எங்க என்று சுமதி அலற அனைவரும் பதறிக்கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு வெளியே ஓடினர். அங்கு காம்பவுண்ட் சுவரின் ஓரம் ராகுல் நின்று கொண்டு அந்த பக்கம் இருந்த சோபிதாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். பாப்பா இந்தா பொம்மை, இதை வச்சிக்க. நான் உன்னை அடிச்சது உனக்கு வலிச்சுதா? சாரி என்று அவள் தலையை தடவி கொண்டிருந்தான். இல்ல ராகுல், எனக்கு வலிக்கவே இல்ல. இந்த பொம்மையில நீ அடிச்சது எனக்கு சிரிப்பு தான் வந்தது என்றாள் சோபிதா சிரித்து கொண்டே. அப்படியா? ஆமா. சரி ராகுல், அன்னைக்கு நான் உன் தலையில மண்ணை கொட்டினேனே, அதுக்கு உன்னை உங்க அப்பா அடிச்சாரா? எங்க அப்பா என்ன திட்டினாரு, சோஃபால தொப்புன்னு தூக்கி போட்டாரு. அதுல இருந்துதான் நம்மள விளையாட விடல. சாரிடா ராகுல் என்றாள் சோபிதா மழலை மொழியில். ஆமா சோபிதா, ஏன் தான் இந்த அம்மாவும் அப்பாவும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களோ? என் தலையில நீ மண்ணை போட்டதுக்கு நானே ஒன்னும் சொல்லல, இவங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்கன்னே தெரியல. பேட் மம்மிங்க என்றான் ராகுல். ஆமா சரி ராகுல், நீ உள்ள போ, உன்னை பார்த்தா எங்க அப்பா திட்ட போறாரு. ஆமா சோபிதா, எங்க அப்பாவும் உன் கூட விளையாடக்கூடாதுன்னு அடிப்பாரு. சரி நான் போட்டா என்றான் ஏக்கமாக அவளை பார்த்து கொண்டு.
இல்லடா கண்ணுங்களா, நாங்க திட்ட மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க. இனிமே நீங்க உங்க இஷ்டம் போல எங்க வேணா விளையாடுங்க என்று ஓடி வந்து அவர்களை வாரி அணைத்தனர் நால்வரும். குழந்தைங்க மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்ல, அவங்களுக்குள்ள எந்த பாகுபாடும் இல்ல. ஆனா வளர்ந்து நல்லா படிச்சு பகுத்தறிவு அறிஞ்ச நாம தான் இப்படி வேறுபாடு பாக்குறோம், பொறாமப்படுறோம், தாழ்வு மனப்பான்மையால புழுங்குறோம், விரோதத்தை வளர்த்துக்கிறோம். பாவம், இதனால இந்த பிஞ்சுங்க மனசுலயும் விஷத்தை விதைக்கிறோம். குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லி வளர்க்க வேண்டிய நாம இன்னைக்கு இந்த குழந்தைங்க கிட்ட இருந்து பாடத்தை கத்துக்கிட்டோம் என்றான் சேகர். ஆமா என்று வேதான் தலையை குனிய, ஏய் கண்ணுங்களா, எங்களை போல இல்லாம நீங்க தூய்மையான இந்த குழந்தை மனசோடவே கள்ளங்கபடம் இல்லாம வளருங்கடா என்று அவர்களை அணைத்து கொண்டான் சேகர். அவர்களை ஆச்சரியமாக பார்த்த ராகுலும் சோபிதாவும் அவர்கள் பேசுவது ஒன்றும் புரியவில்லை என்றாலும் இனி தாங்கள் ஒன்றாக விளையாட தடையில்லை என்பதை மட்டும் புரிந்து கொண்டு கையை தட்டி கொண்டு சிரித்தனர். இத்துடன் குழந்தையும் தெய்வமும் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.